கிருஷ்ணாஞ்சலி ப்ரொடக்ஷன்ஸ் உங்க எல்லாருக்கும் முதற்கண் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இன்றைய மாலை பொழுதுல இந்த ஞாயிறு அன்று ஒரு கலையை ரசிக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய அலுவலகம் எல்லாம் விட்டு இந்த அளவுக்கு சிறப்பா ஒரு சிறப்பான பார்வையாளர்களாக அனைவரும் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. முதற்கண் இந்த நாடக வாய்ப்பினை எனக்கு கொடுத்த காரைக்கால் அம்மையார் mangani thiruvila சிறப்பு கமிட்டி உறுப்பினர்களுக்கும் மற்றும் நமது மதிப்புக்குரிய எம்எல்ஏ சார் அவர்களுக்கும் ஆலய நிர்வாகி மற்றும் ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, என்னை எல்லாருக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், பரதநாட்டியத்துல பல நிகழ்ச்சிகள் செய்திருக்கிறேன். என்னுடைய நாடக ஆர்வத்துக்கு இங்க இருக்க முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய குருநாதர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும், என்னைக்கும் உங்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சமீபத்துல நாடகங்கள்ல பல நாடகங்கள்ல நான் வந்து குழுக்கள்ல இருக்கிறேன். பல நாடுகளுக்கும் ஊர்களுக்கும் பல நாடகங்கள்ல ஒரு பங்கு பெற்று போயிட்டு இருக்கேன். அப்போ புதுச்சேரி மாநிலத்துல நம்மளுடைய ஊர்ல ஒரு நாடகம் செய்யணுங்கிறது என்னுடைய பல நாள் ஒரு கனவு. அதுக்கு வந்து கலைமாமணி குருநாதர் சூசராஜ் சாருக்கு ஒரு சிறந்த நன்றியை சொல்லணும் நான். ஏன்னு கேட்டா அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கலைப்பண்பாட்டு துறையில ஒரு தேர்வு நடந்தது. நாடகக்குழு தேர்வுல ஐயாவும் வந்து குழுவுல இருந்தாங்க. நான் வந்து நேரடியாக என்னோட குழுவோட போய் அந்த நேர்முக தேர்வுல பயிற்சி கொண்ட பங்கு பெற்ற போது என்னோட குழுவை தேர்ந்தெடுத்து ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு எனக்கு கோட்டைச்சேரியில நடந்த சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக விழால ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த வாய்ப்புல இந்த ஏபிசி குறு நாடகங்கள், குறு சிறுகதைகளை ஒரு குறு நாடகமாக 3 நாடகங்களை சேர்த்து ஒரு நிகழ்ச்சியாக நான் தொகுத்து வழங்கினேன். அன்றைய பொழுது நிறைய பேர் வந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்க முடியல, பார்க்கல. அது வந்து அம்மையார் மேடையில செய்யணும்னு என்னுடைய ரொம்ப நாள் ஒரு ஆவா. எப்படின்னா இங்க நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, அம்மையார் மேடைக்கான ஒரு சிறப்பு இது இருக்கு. இந்த மேடையில தான் நான் அரங்கேற்றம் பண்ணேன். அப்படி இருக்கிற போது பரதநாட்டிய அரங்கேற்றம் செஞ்சேன்னா, பரதநாட்டிய அரங்கேற்றம் செஞ்ச மாதிரி இந்த நாடக அரங்கேற்றமும் சிறப்பான முறையில் இங்க நடக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. காரைக்கால் அம்மையாருடைய ஆசீர்வாதத்துல, கைலாசநாதர் ஆசீர்வாதத்துல, சுந்தராம்பிகா சமேத கைலாசநாதர் ஆசீர்வாதத்துல சிறப்பா அந்த அமைப்பு கிடைச்சிருக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்பொழுது நாடகத்திற்கு செல்கின்றேன்.
கிருஷ்ணாஞ்சலி புரொடக்ஷன்ஸ் குழுவினர் வழங்கும் ABC சிறு நாடகங்கள். எழுத்து இயக்கம் கலைமாமணி வி. பாலகுருநாதன். இந்நாடகத்தில் 3 வெவ்வேறு சூழ்நிலைகளை கொண்ட சிறுகதைகளை தொகுத்து குறு நாடகங்களாக தொகுத்து வழங்க இருக்கின்றேன். முதலில் ஏ அசட்டு அண்ணாமலை. இடம் அதிக மக்கள் நடமாடும் ஒரு பூங்கா. ஒரு சிறிய சம்பவம் அண்ணாமலையின் வாழ்வில் ஒரே நாளில் எத்தனை பயத்தை உண்டு பண்ணுகிறது என்பதையும், தலைக்கு வந்தது எப்படி தலைப்பாகையுடன் நழுவி போனது என்பதையும் வெளிப்படுத்துகிறது இந்த அசட்டு அண்ணாமலை. யார் அந்த காலங்காலத்துல தூங்கிட்டு இருக்கா பூங்கால? நரசிம்மா, அந்த பக்கம் போகாத.
ஏன் நம்மள
ஐயோ போனையா போன கிடக்குது.
போனமா உயிர் இல்லையா?
என்ன அபத்தமான கேள்வி, உயிர் இல்லைனா?
உயிர் இல்லைனால போனோம்னு சொல்றேன், அது சரி. ஆமா, நீ எங்க இங்க வந்த?
சும்மா வாக்கிங் போலான்னு வந்தேன்.
சரி, இது பாரு, நான் கிளம்புறேன், நீங்க இருந்து பாத்துட்டு வாங்க.
போலீஸ் கிட்ட சொல்ல வேண்டாமா?
நீங்க போய் பார்த்து இருந்து போலீஸ்ல சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, போலீஸ்ட சொல்லிட்டு தான் போகணும்.
சொல்லலைன்னா சந்தேகப்படுவாங்க.
சரிப்பா, இப்ப என்ன பண்ணி போய் பார்த்து சொல்லு, நீயே பாரு.
உயிர் மேல போட்டு 2 ஹவர்ஸ் மாதிரி ஆயிருக்கு.
ஐயோ
எங்கேயோ கொலை பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்து போட்டுருக்காங்க.
இப்ப என்ன பண்ணலாம்?
பாரு, பேசாம அட்டெண்டரை கூப்பிட்டு சொல்லிட்டு இந்த பார்க்ல இருந்து இப்போ எஸ்கேப் ஆயிடலாம். நான் கிளம்புறேன்.
ரைட் ரைட், இதான் கரெக்ட். வாட்ச்மேன் வாட்ச்மேன், இங்க வா. என்ன சார், எதுக்கு கூப்பிட்டீங்க? பம்ப் ஹவுஸ் கிட்ட ஒருத்தன் படுத்திருக்கான், என்னன்னு தெரியல, போய் பாரு.
பம்ப் ஹவுஸ் ஐயா, பாக்குறேன் பாக்குறேன்.
நரசிம்மா, இதான் சரியான நேரம், கிளம்பலாம். வாங்க வாங்க, நான் போறேன்.
ரைட் ரைட், கிளம்பலாம் நம்ம.
போலீஸ் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாமா அண்ணாமலை?
அதெல்லாம் முடியாது, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அதெல்லாம்
சரி சரி, நீங்க போங்க, நான் இங்க இருக்கேன்.
ஏய் கோவிந்தா, ஏய் மாலா, ஏய் ஹரி, ஏய் வா வா வா, சீக்கிரம் வாடா. இவங்க நடக்க பாரு, வா வா வா, சீக்கிரம் வாடா.
ஆண்டவா, என்ன வெயிலோ என்ன வெயிலோ, எப்ப பார்த்தாலும் வெயில்.
வாக்கிங் போன
வர என்ன இத்தனை லேட்டு?
அது சரி.
இல்ல, எனக்கு பயமாயிருச்சு, எங்கேயாவது நிறைய நடந்து போய் பிபி ஏறி பொத்துன்னு கீழே விழுந்துட்டீங்களோ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பார்க்கல ஒரு டெட் பாடியை பார்த்தேன்.
ஓ, டெட் பாடியா? அதான் லேட்டா? சரி, போலீஸ் கிட்ட சொல்லிட்டீங்கல்ல?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல, நேரா இங்க வந்துட்டேன்.
என்னது, போலீஸுக்கு சொல்லலையா? ஏன் அப்படி பண்ணீங்க?
எனக்கு ரொம்ப டயர்டுமா, நேரா நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நான் சொல்லல.
ஐயோ ஐயோ, நீங்க ஏன் அப்படி பண்ணீங்க? பாடியை பார்த்துட்டு வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம உடனே வந்துட்டா உங்க மேலதான் சந்தேகப்படுவாங்க.
என்ன சந்தேகப்படுவாங்க? இப்ப என்ன பண்ணணுங்கிற நீ இப்போ?
ஐயோ ஐயோ, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. கரெக்டான ஸ்டேஷனா போய் தேடி போய் நீங்க இப்ப சொல்லலைன்னா உங்க மேலதான் சந்தேகம் வரும்.
அதெல்லாம் ஒரு சந்தேகம் வராது. ஆமா, நீ என்னமோ பெரிய போலீஸ் ஆபீசர் மாதிரி நீயே என்ன ரொம்ப கிராஸ் கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க.
பாடிய முதல்ல பார்த்துதான் நீங்க தானே போய் சொல்லணும்.
முதல்ல பாடியை நான் பார்த்தேன், அந்த பாடியை வந்து உங்ககிட்ட சொல்லிச்சா?
ஏன் அந்த பார்க் அட்டண்டர் பாத்திருக்க மாட்டானா? அவனுக்கு உங்களை தெரியாத?
ஆமா, இப்ப என்ன பண்ணணுங்கிற நீ இப்ப அதுக்கு?
நீங்க ஒரு பொறுப்பற்ற சிட்டிசனா நடந்துட்டு இருக்கீங்க. பாடிய பார்த்து விவரத்தை உடனே போய் சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா
சொல்லிட்டு வந்திருந்தா என்ன நடக்கும்?
நமக்கு ப்ராப்ளம் வராது பாத்தீங்களா?
என்ன
இப்போ ஒண்ணு கேட்டு போல போய் ஸ்டேஷனுக்கு நேரா உண்மையை சொல்லிட்டு வந்துருங்க, அதான் நல்லது.
தலை எழுத்து அதை வேற பண்ணணுமா அப்படிங்கிற?
ஆமா, அதான் நல்லது. இந்த போலீஸ் பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. எங்க மாமா போலீஸ்ல தான் இருந்தாரு.
போலீஸா? சரி சரி போறேன்.
காலங்காத்தால வந்துட்டான். என் ஏழை இனிமே பண்றது வண்டியை விட்டுட்டு வர்றது போட்டுட்டு ஒன்றும் தெரியல.
சார் சார் அடிக்காதீங்க சார். சார் சார் அடிக்காதீங்க சார். சார் அடிக்காதீங்க சார். சார் அடிக்காதீங்க சார். சார் அடிக்காதீங்க சார்.
சார் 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 வணக்கம் சார்.
இதே என்ன பிரச்சனை?
சார், நான் அந்த பார்க்கல சார், காலையில வாக்கிங் போனேன் சார்.
எந்த பார்க்கு?
அப்போ அந்த பார்க்கல சார், நான் உண்மையே சொல்லிடுறேன் சார்.
என்னதான் ஆச்சு?
இப்படியே நேரா போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி பீச்சாங்கை பக்கம் போய் வளைஞ்சு நேரா போன ஒரு பாலம் வரும் சார்.
ஆமா,
அந்த பார்க்கல டெட் பாடியை முதல்ல நான் தான் சார் பார்த்தேன். நேரா இங்க வந்திருக்கணும், ஆனா சொல்லல சார். ஏதோ
டெட் பாடியா? யார் சொன்னா இங்க வர சொல்லி?
சார், அந்த பார்க் அட்டெண்டர் சொன்னா சார், பக்கத்துல டீ கடையில சொன்னாங்க சார். உங்களை வந்து பார்க்க சொல்லி நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் சார்.
ஓ, அந்த பார்க்கா? யோ, அந்த பார்க் ஏன் அண்டர் கிரவுண்ட்ல வராதியா?
மணி.
அது நேரா போய் சிங்கள தாண்டி போனா பக்கத்துல ஒரு ஸ்டேஷன் இருக்கும், அதுல தாயா வரும். அவங்க தாயா பாடி எடுத்துருவாங்க. இது டிராபிக் டிவிஷன். இங்கே
அப்போ இது டிராபிக் டிவிஷனா சார்? சார் அந்த இல்ல இல்ல இல்ல,
காத்தால
சார் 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 அடிக்காதீங்க சார்.
அங்கே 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 போறேன் sir. Sorry sir.
போலே.
Sir sir
Sir sir அடிக்காதீங்க சார். சார் அடிக்காதீங்க சார்.
என்ன சொல்லிட்டீங்கல்ல, இனிமே நிம்மதி.
அலெக்ஷன் இல்லையே, அதெல்லாம் சொல்லலமா, சொல்லல.
என்னது போலீஸ் சொல்லலையா?
இல்ல சொல்லல.
ஏன்?
நான் அங்க போனேன், அது டிராபிக் சப்டிவிஷனா?
ஐயோ கேட்டா சொல்றாங்க.
சொல்லலையே, சரியா சொல்லலையே.
சரியா விசாரிக்கல. நீங்க ரொம்ப சிம்பிளான விஷயத்தை இப்படி போட்டு காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமா, அதுக்கு என்ன பண்ணணுங்கிற நீ?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? நீங்க ஒரு ட்ரூ சிட்டிசனா உங்க கடமையை செய்யலன்னு தானே?
போலீஸ் ஸ்டேஷன் பாதி இல்ல. நீயே பெரிய போலீஸ் அதிகாரி மாதிரி என்னையும் கிராஸ் கொஸ்டினே பண்ணிட்டு இருக்க.
நான் என்ன சொன்னேன்? எல்லாம் உங்க நல்லதுக்காக தான். இந்த மாதிரி நீங்க பாடியை பார்க்காம வீட்டுக்கு சொல்லாம வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்க மேல சந்தேகம் வராதா?
ஒரு சீரியஸான ஒரு சின்சியரான சிட்டிசனா என்னோட தகுதிக்கு என்ன பண்ணணுமோ நான் பண்ணிருக்கேன், புரியுதா?
இப்போ ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்டுக்கோங்க.
என்ன
இப்போ உங்க மேல சந்தேகம் வந்து வக்கீல் வந்து அதுக்கப்புறம் உங்களை கோர்ட்டு இழுத்து சந்தேகத்தின் அடிப்படையில அவங்கள அரெஸ்டும் பண்ணி வெயிலுக்கு தேவையில்லைன்னு அப்படி இங்கேயும் இங்கேயும் அலையணும். சப்போஸ் வெயிலும் கிடைக்கலன்னா உங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறதுக்கு தினமும் ஜெயிலுக்கு வந்து வார வாரம் டிஃபன் கேரியர் நான் சாப்பாடு வேற கொண்டு வரணும். எதுக்கு இதெல்லாம்? நமக்கு இதெல்லாம் தேவையா? இப்போ உங்ககிட்ட போல கரெக்டான ஸ்டேஷனா போயிட்டு உண்மையை சொல்லிட்டு வந்திருக்கலாம், அது நல்லது.
ஷடா, நீ என்ன பெருசா என்னமோ பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க?
ஏறுங்க, நான் என்ன பாடம் எடுக்கிறேன்? இல்ல உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன்.
ஆமா, பெரிய நல்லதுக்கு சொன்னேன். என்னது பெரிய நல்லதுன்னு சொல்லிட்டேன்?
நாளைக்கு உங்க மேல சந்தேகம் வந்து எவனா ஒருத்தன் வீட்டுக்கு வரதா போறான், அப்ப தெரியும் நான் சொன்னது கரெக்டா இல்லையா.
அதெல்லாம் ஒருத்தர் வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் என் ஃப்ரெண்டு நரசிம்மாச்சாரி BABL advocate இருக்கான், அவன் என்ன பாத்துக்கிறான், என்ன பாத்துக்கலாம்.
அவர் இப்பவே பாத்துறது நல்லது.
அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைம்மா, அவசியம் இல்லை.
இருக்கு, அவசியம் வரும், கண்டிப்பா வரும்,
யாரும் இங்க வரமாட்டாங்க, வரமாட்டாங்க,
வருவாங்க, நிச்சயமா வருவாங்க. அப்ப தெரியும்.
வரமாட்டாங்க.
எப்ப பார்த்தாலும் எதையா நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏதாவது நீங்க இப்போ யோசிக்காம பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நம்ம ஃபேமிலிக்கு தான் பிரச்சனை வரும். ஏன் புரியும்?
ஏய் இரு,
பாத்தீங்களா, வந்துருச்சு, அவசியம் வந்துருச்சு. நான் சொல்றது கரெக்டா இல்லையா? போங்க போங்க, போய் யாருன்னு பாருங்க.
காலிங் பெல்லா. இவன் வேற நேரங்காலம் புரியும்.
யாருன்னு பாருங்க. ஏதாவது கேட்டாங்கன்னா எனக்கு தெரியும், நீங்களே சொல்லுங்க.
அட சும்மா இரு. சார், சார் வணக்கம், உள்ள வாங்க சார். வணக்கம் சார், நான் தான் சார் அண்ணாமலை.
வணக்கம் அண்ணாமலை.
சொல்லுங்க சார்.
நரசிம்மச்சாரியார்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்க வீட்டை விலாசம் கொடுத்தாரு. காலையில பார்க்ல ஒரு டெட் பாடி.
சார் சார் நான் கூட சொல்றேன் சார், அந்த பாடியை பார்த்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உண்மையை சொல்லிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
சார், அந்த பார்க்ல வந்த போது உங்க ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லிருக்கணும் சார். நான் தான் முக்கியமான ஒரு வேலையா உங்களை பார்க்கல, மன்னிச்சிருங்க சார்.
Sir, but I made a honest attempt to come to the police station, sir.
<laughs> அந்த பார்க்ல டெட் பாடி கிடந்து அந்த கேஸை நான் தான் பார்க்குறேன். விசாரிக்கும் போது தான் சொன்னாரு, உங்க வீட்டு மாடி போர்ஷன்ல ஒரு வீடு காலியா இருக்கிறதா, அதை பத்தி தான் கேட்டு போகணும்னு வந்தேன்.
சார், நீங்க மாடி போர்ஷனை பத்தி விசாரிக்க வந்து சொன்னீங்களா? அப்போ அந்த போனோம்
யோ, அது ஒரு அனாதை போனையா, அதை மார்ச்சரிக்கு நேத்தே அனுப்பிச்சிட்டேன்.
ஆண்டவனா தப்பிச்சுட்டேனா? ஐயோ சார், அப்போ அந்த மாடி போர்ஷனை கண்டிப்பா போலாமே.
பார்க்கலாமா?
பரதம் எனும் சதிர் 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு நடன மாந்தர்களின் வாழ்க்கை முறையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு பல நாட்டிய பெண்மணிகளின் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்தார்கள். கலையை, கலை வாழ்க்கையை பொருளாதாரத்திற்காகவே மட்டும் செய்யாமல் உண்மையான இறை பக்தியுடன் வாழ்ந்து கொண்டிருந்த அவர்களது வாழ்க்கை முறை என்னவாயிற்று என்பதனை விளக்கும் பரதம் என்னும் சதிர். பரதநாட்டிய கலைஞர்கள் இன்று பல்வேறு நடன பள்ளிகள் மூலமாக பல குழந்தைகள் நாட்டியம் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல ஒரு சாரார் மாத்திரமே, ஒரு குடும்பத்தினர் அல்லது ஒரு குழுவினர் மாத்திரமே அந்த நடன கலையை செய்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல, நிலையில, சூழ்நிலையில அந்த கலையை தொடர முடியாத போன நிலைமையில் அவர்களது வாழ்க்கை எப்படியெல்லாம் தத்தளித்து போனது என்பதனை ஒரு சிறு நாடகமாக இப்ப நம்ம பார்க்க இருக்கோம். அவங்களுடைய மனநிலைமையை எப்படி அவங்க அடுத்த கட்டத்தை மீறி வந்தார்கள் என்பதை நம்ம பார்க்க இருக்கோம். நிச்சயமாக இப்பொழுது நடனம் கத்துக்கிற அனைவருக்கும் இது வந்து ஒரு சிறந்த ஒரு அறிவாக, ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்கும். ஒரு நாட்டிய கலைஞர் அல்லது நாட்டிய ஆசிரியர் என்ற முறையில இதுலயே ஒரு சிறிய பகுதியாக சேர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக அதுலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு கதையை நான் ஒன்று பண்ணிட்டேன். நான் இது இயற்கையா அப்போ நடந்த வரலாற்று சம்பவம் தான். அதை வந்து இப்போ வந்து ஒரு நிகழ்ச்சியா நம்ம இதை பார்க்க இருக்கிறோம். இதுல வந்து நடன கலைஞர்களாக இருக்கக்கூடிய என்னுடைய மயூரா, ஹம்சா, அபர்ணா அவங்க வந்து நடன கலைஞர்கள். அவங்க இதுல நடனம் ஆடி தங்களுடைய சூழ்நிலைகளை நடன மாந்தர்களாக வெளிப்படுத்த இருக்கிறார்கள். இப்பொழுது பரதம் என்னும் சதிர்.
தனோ தன ததிரநாயனாரிதோம்.